ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோவான் சுவிசேஷம் 9வது அதிகாரம் 30வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அதற்கு அந்த மனுஷன், அவர் என் கண்களைத் திறந்திருந்தும் அவர் எங்கேயிருந்து வந்தாரென்று நீங்கள் அறியாதிருக்கிறது ஆச்சரியமான காரியம்.
இயேசு ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்களில் ஒரு விசை அவரிடத்தில் பிறவி குருடனாயிருந்த ஒரு மனுஷனை கொண்டு வந்தார்கள். இயேசு கிறிஸ்து அவனை கண்டு தரையிலே துப்பி உமிழ்நீரினால் சேருண்டாக்கி அந்த சேட்டை அவன் கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்று சொல்லி அவனை அனுப்பினார். அவன் போய் கண்களை கழுவி பார்வையடைந்தவனாய் திரும்பி வந்தான். முன்னதாக அவனை குருடனாக கண்டிருந்த ஜனங்கள் இவன் பார்வையுள்ளவனாக வருவதை பார்த்து சிலர், இவன் உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்த குருடன் அல்லவா என்று சொன்னார்கள். வேறு சிலரோ அவன்தான் என்றும், இன்னும் சிலர் அவனுடைய சாயலாய் இருக்கிறான் என்றும் சொல்லிக் கொண்டார்கள். அது ஓய்வு நாளாய் இருந்தபடியினால் அவனை பரிசேயரிடத்திற்கு கொண்டு போனார்கள். அவர்கள் அவனிடத்தில், நீ எப்படி பார்வையடைந்தாய் என்று கேட்டதற்கு இயேசு அவனுடைய கண்களில் சேருண்டாக்கி பூசினதையும் சீலோவாம் குளத்தில் சென்று கழுவச் சொன்னதையும் அவர்களுக்கு விரிவாக விளக்கி சொன்னான். அந்த அற்புதத்தை அவர்கள் கண்டும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறதற்கோ தேவகுமாரன் என்று அங்கீகரிக்கிறதற்கோ அவர்களால் முடியாமல் இருந்தது. இந்த காரியத்தை குறித்து மீண்டும் மீண்டும் அவர்கள் பேசின போது அவன் அவர்களை பார்த்து, அவர் என் கண்களை திறந்திருந்தும் அவர் எங்கே இருந்து வந்தவர் என்று நீங்கள் அறியாதிருக்கிறது ஆச்சரியமான காரியம் என்று சொன்னான். இதுபோலதான் இயேசு அநேக காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் அவ்வப்போது செய்து வந்தாலும் அவரை அடையாளம் காணவோ அந்த கிரியைகள் தேவனிடத்திலிருந்து நடந்தவைகள் என்று அவரை மகிமைப்படுத்தவோ நன்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழவோ பல நேரங்களிலும் நம்மால் முடியாமல் போய்விடுகின்றது. எம்மாவூருக்கு சென்ற சீஷர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்த நல்ல அறிவு இருந்தது. அவர் சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார் என்கிறதெல்லாம் அவர்களுக்கு தெரிந்திருந்தது. ஆனால் உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்து தங்களோடு கூட நடந்து வந்து கொண்டிருக்கிறார் என்கிறதை அவர்களால் காண முடியாமல் இருந்தது. இயேசு நம்மோடு கூட இருக்கிறதையும் அவர் நமக்காக செயல்படுகிறதையும் நம்மால் எப்படி பகுத்தறிந்து கொள்ளுகிறதற்கு முடியும்? இந்த சம்பவத்தில் பாருங்கள், அவனுடைய கண்களை திறந்து ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை இயேசு செய்திருக்கிறார். எம்மாவூருக்கு சென்ற சீஷர்களோடு இயேசு பேசிக் கொண்டிருந்தார். அவர்களுடைய உள்ளங்கள் அதை கேட்டு கொழுந்துவிட்டு எரிந்தது. ஆனாலும் அவர்களால் இயேசுவை அடையாளம் காண முடியாமல் இருந்தது. பிறவி குருடனுடைய கண்கள் திறக்கப்பட்டது. ஆனால் பரிசேயர்களுடைய மனக்கண்கள் இன்னும் திறக்கப்படாமல் இருந்தது என்கிறது தான் இந்த இடத்தில் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. வேத வாக்கியங்களை நாம் கவனிக்கும் போது நம்முடைய உள்ளங்கள் அனல் கொள்ளுமானால் இது கர்த்தருடைய வார்த்தைகள், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்கிறதை நாம் அடையாளம் காண முடியும். அவருடைய செயல்களின் மூலமாகவும் வார்த்தைகளின் மூலமாகவும் இயேசு நம்மோடு இருக்கிறதை உணர்ந்து கொண்டு அவரோடு இணைந்து வாழ்வோம். வாழ்க்கை இன்பமாயிருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை வேளையில நீர் எங்களோடு இருக்கிறீர் என்றும், எங்களோடு பேசுகிறவர் என்றும், எங்களுக்காக செயல்படுகிறவர் என்றும், எங்கள் உள்ளங்களோடு இடைப்பட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் இன்னும் நீர் கூட இருக்கிறதை காணவோ அறியவோ உணரவோ முடியாமல் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் உம்மை உணர்ந்து கொள்ளத்தக்க நல்ல கிருபையை அவர்களுக்கு கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.